அது வந்து திருப்தியாக வந்ததுன்னா இப்போ நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி. உன்னை இந்த மாதிரி தப்பு பண்ணவன நல்லா நொறுக்கி எடுத்தான்டா அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு வித்தியாச வித்தியாசமாக மக்கள் கெட்டு போய் கிடக்குறோம். எல்லாரும் சேர்த்து தான் சொல்லணும், என்னையும் சேர்த்து தான் சொல்லணும். நான் ஒரு இடத்துல பார்க் பண்ணால் அதான் கரெக்டான இடம்னு எனக்கு ஒரு இடம்.
ஆ.
நான் இன்னொருத்த பார்க் பண்ணால் அவன் தப்பாக பண்ணுறான்னு ஒரு ஜடம். இந்த மாதிரி இப்படி இப்படி வந்து எல்லாரும் மனசும் வந்து ஒரு கசா முசாபி தான். 60% எல்லாம் கெட்டு போயிட்டோம். ஒரு 40% மக்களால் தான் நாடு நல்லா போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த 60% கெட்டு போச்சுன்னு சொல்கிறதோட ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி கிடக்குறோம், எது கரெக்டு தப்புன்னு.
கன்ஃபியூஸ் ஆயிடும்.
ஏன்னா நைட்டு 12 மணிக்கு சிக்னல் பகலில் 12 மணிக்கு ஓடுற மாதிரி ஓடிட்டு இருக்குது.
ம்.
அவன் நிற்க தோணுமா சொல்லுங்க? நான் வேணும்னே நிற்பேன்.
ஆமா.
ஏன்னா நான் வந்து ஒரு கிரியேட்டிவ் ஜாப்ல இருக்கிறதுனால, எனக்கு வந்து சினிமாவில் இருக்கிறதுனால எனக்கு அதை தாண்டி போகணுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப உறுத்தும். ஏன்னா நான் நியாயம் நிறைய பேசுறதுனால, நியாயமாக டைலாக் நிறைய எழுதுறதுனால, சேர்றா விட்ற நம்ம கவர்மெண்ட்டுக்கு அதை வந்து டைமிங்கையும் குறைக்க தெரியாது, அதை வந்து ஆரஞ்சு பண்ண மாட்டாங்க. நம்ம கவர்மெண்ட்னா நான் சொல்றது வந்து இது வந்து அதிகாரிகள்கிட்ட வருது.
புரியுது.
இதை வந்து வந்து அரசாங்கம் வந்து அதிகாரிகள் பண்ண வேண்டிய விஷயங்களை சொல்றான். ஏன்னா அதிகாரிகள் தானே எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்றாங்க. உடனே நீ வந்து வந்து நான் ஒரு அரசியல்வாதியை குறை சொல்றேன் அதை அப்படியே நினைச்சுக்கோண்ணா.
புரியுது.
இது வந்து காலகாலமா 40 வருஷமா நம்ம பார்த்துட்டு இருக்க கூத்து தான் அது.
ஆமா.
அது வந்து ஒரு night okay after 10 o'clock ஒரு சிக்னலில் வந்து 40 செகண்ட்ஸ் நிற்கணும் ஒரு பர்டிகுலர் சிக்னல். நான் ஒரு இதை டீட்டெயிலாக சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க. ம்.
நைட்டு 10 மணிக்கு மேலே அது 20 செகண்டாக மாறணும். அது அப்போ என்ன பண்ணுவோம், நமக்கு ஒரு 2 நாள் கழிச்சு நமக்கு இது இன்னும் 20 செகண்ட்ஸ் அது போயிடும் அந்த சிக்னல்.
ம். ஆ.
ஸோ நம்ம வண்டி வருதா வரல நின்று போகலான்ற அந்த மன இது வரும்.
ஆ.
எப்பவுமே அது 40 ஒரு வண்டி வரல நான் ஏன்டா சும்மா நின்றுட்டு இருக்கணுன்ற மூடு அவங்களுக்கு வந்துடுது.
ஆ.
நான் என்ன பண்ணுவேன்னா சினிமாக்கெல்லாம் போயிட்டு சத்தியம் தேட்டர் போயிட்டு வருவோம். வரும்போது கோடம்பாக்கம் சிக்னல் எவனும் மதிக்க மாட்டான்.
ஆமா.
நான் நம்ம என் பசங்க வந்து நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன்னா ராங் சிக்னலில் கரெக்டாக நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நான் நிற்பேன். நிற்கும் போது நிறைய பேர் நிற்காம நிற்காம போவாங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் நிற்பாங்க தெரியுமா, அப்போ நாங்கள் உள்ள கிளாப் பண்ணி போனாங்க. இப்போ நம்ம நின்னனால இன்னொருத்தர் வந்து நிற்கிறாரு, இதுதான் நமக்கு சக்சஸ். இவ்வளோ நேரம் நம்ம நின்னதுக்கு ஒரு 2 வண்டியை நிறுத்திட்டோம். ஸோ இவங்க வந்து ஃபர்தர் சிக்னல்ஸ்ல நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மூலமா அது டெவலப் ஆகிட்டோம். ஆனால் அந்த கோவம் மட்டும் அடங்க மாட்டேங்குது நமக்கு. எந்த கோவம்? அந்த சிக்னல் வந்து நைட்டு வந்து டைமிங்கை குறைக்கணும், இல்லைன்னா நீ ஆரஞ்சு சிக்னல் போட்டு சிக்னல் ஆஃப் பண்ணணும். ஆரஞ்சு சிக்னல்லாம் எல்லாருமே நின்று பார்த்துட்டு போகணும்.
ஆ.
அந்த டிசிப்ளின் நமக்கு வரணும். அவங்களுக்கு அந்த ஆரஞ்சு சிக்னல் கரெக்டாக போடுற அளவுக்கு, அந்த பிளிங்க் ஆகிற அளவுக்கு போடுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு டிசிப்ளின் வரணும் அதிகாரிகளுக்கு.
ஆமா.
இது எதுவுமே மேட்ச் ஆகாம குழம்பி போய் கிடக்குறோம். இந்த குழப்பத்துல இருந்து தான் இந்த கதையே வருது. கோவத்துல,
ஆ. அதனால தான் வெரட்டி வெரட்டி அடிக்கணும் அப்படின்றீங்க.
அந்த கோவத்துல தான் சொல்றேன்.
ம்.
நீ வந்து இருக்கிறது 20 அடி ரோடு, வண்டியோட அகலம் வந்து 6 அடி, ஆனா பார்க்கிங் எழுதுட்டு 8 அடி தேவை.
ம்.
இந்த பக்கம் ஒரு 1.25 அடி வேணும், அந்த பக்கம் 1 அடி வேணும், இதெல்லாம் சேர்த்தா 8 அடி.
ஆ.
8 8 16 அடி போச்சுன்னா நடுவில் 4 அடிக்கு பைக் தான் போக முடியும்.
ஆமா.
ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸை கொண்டு போனேன். இப்படி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஒரு பேஷண்ட்டை வந்து ஆம்புலன்ஸ் ஏற்ற முடியாமல் அங்கேருந்து துணியில போட்டு தூக்கிட்டு வந்திருக்காங்க கிட்டத்தட்ட 200 மீட்டருக்கு. இந்த மாதிரி ரோட்டில் ஃபுல்லாக வண்டி போட்டுடுறாங்க. வண்டி ரோடு நம்ம போடுறதுக்கு தான் இருக்கு, அதுக்குள்ள வந்து ஒரு எத்திக்ஸ் இருக்கணும்ல. இதெல்லாம் வந்து என்னன்னா அந்த திமிரு பிடிச்ச கூட்டம் தான் அதெல்லாம் பண்ணுது. இதுல வந்து கொஞ்சம் ஒரு ஏமாளியான இருக்க கூட இதை கேட்க முடியாம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி கடந்து போயிடுறாங்க.
கடந்து போயிடுறாங்க.
நம்ம ரத்னம் என்ன பண்றான், கோவத்தில் சொல்லி பார்த்தான், கேட்கல, பேசி பார்த்தான், மதிக்கலை. நைட்டோ நைட்டோ மொத்த வண்டி அடிச்சு உடச்சிட்டான். என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ண அவ்வளோதானே, 15 நாள் உள்ளே போகிறேன், அதுக்கப்புறம் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, இது மாதிரி ஒரு டேரிங் ஒரு கேரக்டர். ஏன்னா இவனுங்களுக்குலாம் வந்து சொன்னால் இவனுக்கு மண்டையில் ஏறாது, அடிச்சு உடச்சிட வேண்டியதுதான். எவனோ ஒருத்தர் ஒரு பொண்ணை வந்து வந்து அசிங்கப்படுத்தினா போய் கையை உடச்சிடணும் அவனை. அதுக்கப்புறம் நம்மளை பண்ண பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அவனை என்ன பொறுக்கிம்பாங்க, ரவுடிம்பாங்க, போலீஸை வச்சு உதைப்பாங்க, பரவாயில்ல. ஆனால் நான் அது வந்து அதுக்காக போயிட்டு நான் போய் சும்மா போய் என்ன காரணம்னு கேட்டுட்டு இருக்க ஆள் கிடையாது. மௌனம் உனக்கெல்லாம் கையை உடச்சாதான் நீ எல்லாம் திருந்தோனி கோவப்படுற ஆள். இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
புரியுது.
இப்படி ஒரு கோவப்பட்டு கோவப்பட்டு வந்து அவன் ஒரு எந்தெந்த பிரச்சனையை டீல் பண்றாரு.
சமூகத்துல நிறைய பேர் கோவத்தோட இருக்காங்க, ஆனா கடந்து போயிடுறாங்க. கடந்து போகாம இறங்கி வேலை செய்யறாள் தான் ரத்னம்.
எஸ், கடந்து போக முடியாம கடந்து இது பண்றது தான் அவரோட
அதுதான். அதனாலதான் நீங்க வந்து இந்த படத்துல சோசியல் இஷ்யூஸும் இருக்கு, பொலிட்டிக்கலும் இருக்கு. ஒரு சென்சிட்டிவான டாபிக் வைக்கிறதுனால தான் இந்த ட்ரெய்லரோட ஃபினிஷிங்ல பாத்தீங்கன்னா போலீஸ் மெடல் கொடுக்கணும்னா நம்ம ரத்னத்தை தான் மெடல் கொடுக்கணும்ன்ற மாதிரி ஒரு டைலாக் இருக்கு. அதுக்கு என்ன ரீசன்?
அது ரீசன் நீங்க படத்துல பார்த்துருங்க.
பொதுவாகவே சார்
அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. Let them discuss, வரட்டும் சார், அவங்களும் ஒரு ஐடியாவோட வரட்டும், அவங்க ஐடியாவும் படமும் மேட்ச் ஆகுதானே மக்கள் ஒரு த்ரில்லு தானே. நம்ம ஒரு படம் இந்த படம் இப்படி இருக்கும்னு நினைச்சு வருவோம், அதே மாதிரி இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
கரெக்ட்.
இல்லாம உள்டா டேய் நம்ம இது நினைச்சு இப்படி ஒண்ணு இருக்கு அப்படி அதை விட்டுருவோமே, அதை நம்ம உடச்சு விடுவோமே.
நீங்க ஒரு விஷயம் முன்னாடி சொன்னீங்க, தெரியாத விஷயத்த தகவலா சொல்றதை விட தெரிஞ்ச விஷயத்த டிஃப்ரெண்டா சொன்னாதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல்.
இல்லை அது என்ன, இந்த நிறைய மீம்ஸ்லாம் பார்ப்பேன் நான், அந்த வலைப்பேச்சு அது இது விஷயங்கள். அதில் வந்து புது கருத்துன்னுலாம் எதுவுமே இருக்காது. முன்னாடி கல்கண்டுன்னு ஒரு புக் இருக்கும் தெரியுமா?
ஆமா,
அந்த புக்கில் வந்து நிறைய தகவல் புது புது தகவலாக இருக்கும்.
ஆமா.
அது ஒரு இன்ட்ரெஸ்ட். அதுதான், ஓ ஜப்பான்ல வந்து இப்படி ஒன்று இருக்கா, இப்படி ஒரு புல்லட் ட்ரெயின் இருக்கா அந்த காலத்தில், இன்னும் பாரிஸ்ல வந்து இப்படி ஒரு ஈஃபில் டவர் இருக்கா, ஏதோ இந்த மாதிரி பொது விஷயங்கள் நிறைய, இல்லை எங்கேயா நடந்த விஷயங்கள், சம்பவங்கள், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அது ஒரு இன்ட்ரெஸ்ட். ஆனால் இப்போ இருக்கிற வலைப்பேச்சு வந்து தெரிஞ்ச விஷயங்களை ஞாபகப்படுத்துறது தான் நிறையா இருக்கு. புது தகவல்ன்றது ரொம்ப 10% தான் இருக்கு. அந்த 90% தெரிஞ்ச விஷயங்களா இருக்கு நமக்கு. ஆனா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. என்னன்னா ஆமா இல்ல நம்ம கொஞ்சம் மறந்துட்டோம்ல, இப்படி ஒன்று இருக்குல்லன்னு ஞாபகப்படுத்திக்கிற மாதிரி இருக்கு. அதை தான் நான் சொன்னேன். இன்னைக்கு நம்ம சினிமாவில் சொல்ற எல்லா விஷயங்களும் வந்து மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. டிராஃபிக்ல வந்து ஒழுங்கா நின்று போகணுன்றது ஒன்றும் தெரியாத விஷயங்கள். நம்ம எப்படி அதை சொல்றோன்ற இன்ட்ரெஸ்ட் தான் அங்க. அதுதான், அது புது தகவல் கிடையாது, தெரிஞ்ச தகவல், அதை வேற மாதிரி சொல்லியிருக்கிறோம். இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ சப்போஸ் அந்த பூஜையில வந்து ஹீரோ கிட்ட வந்து ஹீரோயின் கேட்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீ அவங்களுக்கு வந்து இவர் தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறது பிடிக்காது. எந்த பொண்ணுக்குமே வந்து தன்னோட ஃப்ரெண்டோ லவ்வரோ ஹஸ்பண்டோ ஒரு கெட்ட பழக்கம் வச்சிருக்கிறது கண்டிப்பாக பிடிக்காது. ஆனால் நம்ம லவ் பண்ணுறோன்ற ஒரு இதை வச்சுக்கிட்டு, அது என்ன அந்த அந்த ஒரு கிரிப்பை வச்சுக்கிட்டு வாடவர் அந்த இதை வச்சுக்கிட்டு அவரை வந்து ரூல் பண்ணுன்றதும் அவளுக்கு பிடிக்காது. ஏன்னா நான் லவ் பண்ணுன்றதுக்காக நான் உடனே உன்னோட உரிமை எல்லாத்துலையும் தலையிடணுமான்னு நினச்சிடக்கூடாது. அதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ எத்தனை சிகரெட் ஒரு நாளைக்கு பிடிக்கிற, எவ்வளோ எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி அடிக்கிற, கேட்டு நீ சொல்கிறத பார்த்தா கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது, இதெல்லாம் இது எப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் பிரச்சனை இல்லை, இதை விட்டு அதிகமாக போனால் தான் டேஞ்சரு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. இவருக்கு அது சுருன்னு உரைக்கும். இப்போ என்னன்னா அவளுக்கு நம்ம பிடிக்கிறது வேணான்னு தோணுது, ஆனால் சொன்னால் மரியாதையாக இருக்காது, அந்த அதனால இப்படி வேற மாதிரி இன்டைரக்டாக சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பொண்ணுக்கே இவ்வளோ வலி இருக்குன்னா அப்போ என் அம்மாவுக்கு எவ்வளோ வலி இருக்கும் என்ன நினச்சி, ஏன்னா நான் கெட்ட பழக்கம் வச்சுருக்கேன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியும்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணி எல்லாம் தேவையா நமக்கு, விட்டுறலாம்ல இப்படின்னு, அது கூட நான் விட்டுறேன் இன்னைக்கு திருந்திடுறேன் அப்படி இல்லாமல் வேற இதில் என்னன்னா அந்த பொண்ணோட அப்ரோச் வந்து வேற மாதிரி இருக்கும். நீ பிடிக்க வேணாம்னு சொல்ல, ஆனால் இந்த அளவு மாறாமல் வச்சுக்கோன்னு ஒன்று சொல்லுவாங்க. இதுதான் இன்னைக்கு வந்து அந்த விஷயங்களை வந்து என்ன டைரக்டாக மூஞ்சில போய் குத்துற மாதிரி சொல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக கொண்டு போகிற விஷயமா நான் பார்க்குறேன்.
அது உங்களோட.